கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகளை லாரிகளில் ஏற்றி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் விளை நிலங்களில் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் டன் கணக்கில் கொட்டி வருகின்றனர். இது தொடர்பாக பசுமை தீர்ப்பாய உத்தரவின் பேரில் தமிழக பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் மீண்டும் கேரள வாகனங்களில் கொண்டு செல்லப்பட்டன. செக் போஸ்டுகளில் கடுமையான சோதனைக்கு பின்னரே கேரளாவில் இருந்து வரும் வாகனங்கள் தமிழக பகுதிகளுக்குள் அனுமதிக்கப்படுகின்றன. இந்நிலையில் கேரளாவில் இருந்து இறைச்சி கழிவுகளை ஏற்றி வந்த இரண்டு லாரிகள் செக்போஸ்ட் போலீசாரிடம் சிக்காமல் தவிர்க்க நெடுஞ்சாலையை தவிர்த்து குமரி மாவட்டம் புதுக்கடை அருகே கைசூண்டி வழியாக நாகர்கோயில் நோக்கி சென்றது. அந்த வாகனங்கள் கடந்து செல்லும் போது கடும் துர்நாற்றம் வீசியதால் அந்த வழியாக வந்த வாகன ஓட்டிகள் புதுக்கடை போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த போலீசார் இரண்டு லாரிகளையும் மடக்கி பிடித்தனர். அதில் அழுகிய மீன்கள், கோழி மற்றும் மாட்டு இறைச்சியின் கழிவுகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதில் கேரளாவைச் சேர்ந்த தீபு, நந்து மற்றும் அஜய் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கழிவுகளை ஏற்றி வந்த இரண்டு லாரிகளையும் மீண்டும் கேரளாவிற்கு திருப்பி அனுப்பும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர்.